ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கதை கேட்கலாம். நேர்மையான பிச்சைக்காரன் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி இந்த வீடியோவில் கேட்கலாம். ஒரு மன்னனுக்கு ஒரு மனிதன் தனக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்துகின்றான் என்று அறிய ஆசைப்பட்டான். அதை சோதிப்பதற்கு ஒரு நாள் இரண்டு ரொட்டி துண்டுகளை வரவழைத்து விலை உயர்ந்த வைரக்கற்களை ஒன்றினுள் பதுக்கி வைத்தான். ரொட்டி துண்டுகளையும் பணியாளன் ஒருவனிடம் கொடுத்து, தகுதியுள்ள கண்ணியமான மனிதன் ஒருவனுக்கு இந்த கனமான ரொட்டியையும் மற்றொன்றை சாதாரண ரொட்டியை ஒரு பிச்சைக்காரனுக்கும் கொடு என்று சொன்னான். நீண்ட அடர்ந்த தாடியுடன் சாமியாரை போன்ற ஒரு நபருக்கு அந்த பணியாளன் வைரக்கற்கள் பதித்த அந்த ரொட்டியை அளித்தான். பிறகு மற்றொரு ரொட்டியை அந்த பிச்சைக்காரனுக்கு அளித்தான். சாமியார் போன்ற நபர் தனக்கு கிடைத்த ரொட்டியை உற்று பார்த்து, இது சரியாக பக்குவப்படுத்தப்படாததனால் கொஞ்சம் கனமாக உள்ளது என்று நினைத்து தன் அருகில் வந்து கொண்டிருந்த பிச்சைக்காரனிடம், தனக்கு கிடைத்த ரொட்டி கனமாக உள்ளது, எனக்கு அவ்வளவு பசி இல்லை, அதனால் இதை நீ எடுத்துக்கொள், உன்னுடையதை எனக்கு கொடு என்றான். உடனே இருவரும் தங்களுடைய ரொட்டிகளை மாற்றிக்கொண்டனர். உடனே அந்த சாமியாரையும் பிச்சைக்காரனையும் பின்தொடருமாறு தன் வேலையாட்களுக்கு உத்தரவிட்டான் மன்னன். அன்று மாலையே மன்னனிடம் வேலையாட்கள் அவ்விருவரை பற்றிய தகவலை கூறினர். சாமியார் போல் தோற்றமளித்தவர் தன் வீட்டுக்கு சென்று பொய் தாடியை எடுத்துவிட்டு ஆசை தீர ரொட்டியை உண்டுவிட்டு பிறகு பழையபடி தாடியை ஒட்ட வைத்துக்கொண்டு சாமியார் வேடத்தில் பிச்சை எடுக்க கிளம்பிவிட்டான். தன் வீட்டிற்கு சென்ற பிச்சைக்காரனோ தன் மனைவியுடன் ரொட்டியை உண்ணத் தொடங்கியதும் அதற்குள் இருந்த வைரக்கற்களை அவனும் அவன் மனைவியும் கண்டனர். வைரக்கற்களை நாமே எடுத்துக்கொள்ளலாம் என்று விரும்பினான் அந்த பிச்சைக்காரன். ஆனால் இந்த ரொட்டியை அளித்த அரசு பணியாளரிடம் இதை பற்றி உண்மை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வைரக்கற்கள் உள்ளிருப்பது அவர்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அவருடைய பொருளை அவரிடமே சேர்க்க வேண்டும் என்று தன் மனைவியிடம் கூறினான். ஆனால் தெரிந்தே இவ்வாறு கொடுத்தால் என்றார் அந்த சாமியாரை சேர வேண்டும், அதுதான் நியாயம் என்று கூறியதாகவும் வேலையாட்கள் கூறினர். அந்த பிச்சைக்காரனின் நேர்மையையும் உயர்ந்த உள்ளத்தையும் அறிந்த மன்னன் கடவுளின் அருளால் வைரக்கற்கள் ஒரு போலி சாமியாரிடம் சிக்காமல் நேர்மையான ஒரு பிச்சைக்காரனிடம் அது சென்று விட்டதாக மகிழ்ந்தனர். மன்னன் பிச்சைக்காரனை அரண்மனைக்கு அழைத்து அந்த வைரக்கற்களை அவனுக்கே கொடுத்து மேலும் பல பரிசுகளையும் வழங்கினான். பிச்சைக்காரரும் அதை விற்று கிடைத்த பணத்தில் வியாபாரம் செய்து சந்தோஷமாக வாழ்ந்தார்.
இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துகிறது என்றால், நம்ம எந்த சூழ்நிலையிலும் நம் நேர்மையை தவறாமல் வாழ்ந்தோமே ஆனால் கடவுள் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய நிலையை விளக்கு மேல் நோக்கி எரிவது போல் நம் வாழ்வும் மேல் நோக்கி சென்று கொண்டே இருக்கும். அதுதான் இந்த கதையின் நீதி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுங்க.